இவள். வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் எல்லாமே வாங்க, லைவுக்கு வாங்க, பேசுவோம். இதோ இதோ என் பைங்கிளி எப்போதும் ஜீவனம் இவள் உந்தன் சலனம் போனதெல்லாம் விட்டு தள்ளு. சௌந்தர்யா, சோறு போட்டு வாம்மா. வணக்கம் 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 வணக்கம். இதோ உந்தன் எப்போதும் கேட்கலாம். இதோ என் பைங்கிளி எப்போதும் ஜீவன். சவுந்து, இந்த அதை போடுமா அந்த சாப்பாடு. நீதோ என் பைங்கிளி வாட்டாரு காதல் இவள். லைவ் போட்டிருக்கேன், லைவ்
அது காய்கறி மட்டும் இருக்கிறனால அது தெரியுது.
நிறைய போட்டிருக்கேன்.
அது சொன்னா அவளுக்கு அவ்வளோ கோவம் வந்துடும்.
உங்கள் அண்ணன் இருக்கானா, கிளம்பிட்டானா?
போயிட்டேன். ஆமா, போய்
ம்.
இது பெட்ரோல் போட வேணாம்.
சரி.
நீ 60 ரூபா கொடுத்து அதுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் இவனை இவன் வேற போட்டுக்கிட்டேன், அருண் வேற போட்டுக்கிட்டேன்.
அவனும் போட்டிருக்கானா? சரி.
அவன் 100 ரூவா போட்டுக்கிட்டேன்.
சரி, அப்போனா இந்த 60 ரூபாய் வச்சிருக்கலாம்ல. சரி விடு, தேவை
பெட்ரோல் எதுக்கு வேஸ்ட் பண்றது?
சாப்பிட்றா. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அருண் 100 ரூவாய்க்கு போட்டுக்கிட்டான். அப்புறம் அவன்கிட்ட வேணாம் சொல்லவா?
சரி சரி.
அவனும் வந்தானா?
அவனை கூப்பிட போயிருக்கேன்.
அங்கிட்டுனாச்சும் நம்ம வீட்டு பக்கம் தான் நிப்பாட்டி.
அதான்
எனக்கான அப்புறம் டியூட்டி கிளம்ப.
அவன் வண்டிக்காரன் என்னமோ வந்தான்னு சொல்கிறான்.
அதான் சரி, நீ அங்கிட்டு
Ulaganayagan Kamal from Indian movie.
நான் இன்னைக்கு கிளம்ப போகிறேன்.
அதுக்குதான் சொன்னேன்.
கிளம்புறியா?
ஆமாம்.
கூப்பிடுறது நல்லதுதான். அவங்க திடீர்னு வந்துட்டாங்கன்னா அதுதான் பெரிய இதா வரக்கூடாதுன்னே ஜெபம் பண்ணி
நடிகர் அஜித்குமார் படம் நம்பர் 1.
தொட்டுக்குள்ள அடிச்சு.
சாப்பிடு.
யாரு? சிவா.
Simbu from Pattuthalai.
ஐயா வச்சுடுங்களா பேசுங்க.
Rajinikanth from Baba movie. Kamal Haasan Veeramani from Suriya.
ஏன் நான் ஆஃப் பண்ணிடலாமா? பால் அடிக்கிறது குடிச்சு குடிச்சு.
ஃபஸ்ட்டு நீ போகும்போதே போட்டிருப்பேண்ணா 60 ரூபா.
Vadivel from Vadivel 25 45.
அதனால அவனு சரி அது வேஸ்ட்.
அவனே நான் டேய் எனக்கு 50 ரூபாய்க்கு போட்டு விட்றான்னு.
ஆ
சரி வா 100 ரூபாய்க்கு போட்டு விட்றான்ட்டான்.
சரி சரி. எங்கேருந்து வர்ற?
அப்போ இந்த கூப்பிட போயிடும்.
Dhanush from Aadukalam. Actor Vikram from Kandasamy.
இப்போ எங்கேயும் போறியா?
வேலைக்குடா.
வேலைக்கு போறியா?
இந்த பூனை எப்படி தள்ளிட்டு
எங்கடா? இந்நேரத்தில் என்ன வேலை?
11 1 to 9 Ponmeni.
Perazhagan படத்தில் வரும் சூர்யா.
அதில் போட்டு.
ஆஸ்பத்திரியா?
ஆமாம்.
Actor Arya from Mahapuram.
பவித்ரண்ணா என்னப்பா சாப்பிட்டுட்டு பன்னீரியா?
நடிகர் சரத்குமார் படம் சுப்பிரமணியபுரம்.
சாப்பிட்டுட்டு இருக்க பண்ணிப்பியா? ஒன்றும் புரியலை பவித்ரண்ணா, நீங்கள் போட்டிருக்கிறது ஒன்றும் புரியவில்லை. புரிகிற மாதிரி போடுங்க கொஞ்சம். பவித்ரண்ணா.
விக்ரம் ஃப்ரம் தங்கலான்.
என்னடா கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? நல்லா இருக்காங்க. வந்தாங்களா?
ம். இப்போ கிளம்பிட்டு
ஆக்டர் மாதவன் படம் இறுதிச்சுற்று.
வேலைக்கு இப்போ போவாங்க.
என்ன
என்ன சாப்பிட்ற?
செம்மீன்.
என்ன இந்த காளியம்மா
கறிக்குழம்பு, கோழிக்கறி குழம்பு.
சம்பளம் எவ்வளவா?
குழம்பு சொல்லிட்டாங்க.
ஆக்டர் சூர்யா படம்
கோழிக்கறி குழம்பு சாப்பிடுகிறேன் பவித்ரண்ணா.
இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சுன்னா ஸ்க்ரீனில் ரைட் பக்கம் இந்த வீடியோஸ் பாருங்க.
பவித்ரண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லெஃப்ட்டில் இருக்க வீடியோஸ் பாருங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ யூடியூப் வந்து உங்களுக்கு காட்டும். எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாடா, நேற்று நானும் பார்க்கல.
அதுதான் நீங்க இறங்குங்க.
எத்தனை மணிக்கு வருவ நைட்டு?
வரவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்விகளை இங்கே கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய கேள்விக்கும் பதில் சொல்கிறேன். கேள்வி கேளுங்க.
பாரு, மணி 11 ஆயிடுச்சு.
நீ வேணா அங்க கொண்டு போய் நிப்பாட்டிட்டு போ வண்டியை.
எங்க?
வீட்டுக்கு போய்.
மாறி மாறி.
இந்த சொத்து, பணம், காசு, நிலம் இது எதுவுமே எனக்கு வேண்டாம்ப்பா. இது எல்லாத்தையுமே யாருக்கு வேணாலும் தானமா கொடுத்துடலாம். எனக்கு வேண்டியதெல்லாம் என்னோட வாரிசு, நான் பெத்த பொண்ணு. அவளை மட்டும் கண்டுபிடிச்சு என்கிட்ட எப்படியாவது கொடுத்துடுப்பா. உனக்கு புண்ணியமா போகும். உங்க சொத்தை யாருக்கும் நீங்க தானம் பண்ண வேண்டியதில்லை. உங்க சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். உங்க வாரிசு உங்க கைக்கு வந்து சேரும். கவலைப்படாதீங்க.
ஓகே, போதும் போதும், கரெக்டாக.
சரியா? பெரிய வேலை இருக்கு. உடனே வக்கீலை வர வச்சு இதுக்கு என்ன லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் வரும்போது பார்க்குறேன். டேய், மூணு பேர் இருக்கடா, ஜாக்கிரதை. சரியா? சரியா.
உங்களுக்கு என்ன, நீங்களே லாயர் தானே? இந்த கேஸ் எடுத்து நீங்களே ப்ரொசீட் பண்ணலாமே உங்களுக்கு. நீங்க பார் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன் சார். இருந்தாலும் நம்ம கோர்ட் ப்ரொசீஜர்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சீனியர் தானே அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷமா ஒர்க் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கேஸ் என்ன பண்ணலாம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும் சார்.
அவங்களே மனசொப்பி தானே காண பண்ணியிருக்காங்க. அதை எப்படி இப்ப மாத்த முடியும்? உங்களுக்கு என்ன, நீங்களே லாயர் தானே? இந்த கேஸ் மட்டும் நீங்களே ப்ரொசீட் பண்ணலாமே உங்களுக்கு. நீங்க பார் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன் சார். இருந்தாலும் நம்ம கோர்ட் ப்ரொசீஜர்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சீனியர் தானே அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷமா ஒர்க் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கேஸ் என்ன பண்ணலாம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும் சார்.
அவங்களே மனசொப்பி தானே காண பண்ணியிருக்காங்க. அதை எப்படி இப்ப மாத்த முடியும்?
மனசு ஒத்துக்கிட்டு அவங்க சைன் பண்ணல, மிரட்டி தான் சைன் பண்ண வச்சிருக்காங்க.
அது எப்படிமா சைன் பண்றதுக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரார் கேட்டிருப்பாருல்ல, அப்போவாவது உண்மையை சொல்லிருக்கலாம்ல?
இல்ல சார், எந்த உண்மையும் சொல்லாத அளவுக்கு மிரட்டி வச்சிருந்தாங்க சார்.
அவங்களே இதை சொன்னாங்களா? இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
ஆமா சார், அவங்க சொல்லி தான் நாங்களே பிரசில் பண்ணிட்டோம். இப்போ அவங்க எங்க பாதுகாப்புல தான் இருக்காங்க.
சார், உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்ல. மனசுக்கும் தானக்கிரியை செஞ்சதா ரெஜிஸ்ட்ரார் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இப்ப திடீர்னு மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அதை சட்டம் ஏத்துக்காது சார். அதுக்கு ஆதாரம், ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஒருவேளை கேஸே போட்டாலும் அது முடியறதுக்கு வருஷக்கணக்கில் ஆகலாம்.
ரொம்ப அக்கிரமமா இருக்கே சார். மனுஷங்க சொத்தை மீட்கிறதுக்கு இவ்வளோ பாடுபடும்.
என்ன செய்ய முடியும் சார்? சட்டம் அப்படி. நாம சாதாரண மனுஷங்க தானே, நாம என்ன பண்ண முடியும்?
எழுதி கொடுத்தவங்களே சொல்லும் போது கோர்ட்ல நம்ப மாட்டாங்களா சார்?
மேடம், அவங்க வேற யாருக்கும் எழுதி கொடுக்கல, தன்னோட தங்கச்சிக்கு தான் தானக்கிரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப அதை மாத்தி சொன்னா கோர்ட் எப்படி நம்பும்? மிரட்டிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் போட்டுக்கோங்க. இருக்கா?
இப்போதைக்கு இல்லை சார், எல்லாம் வாய்மொழி வார்த்தை தான்.
அதெல்லாம் கோர்ட் நம்பாது சார். அவங்க சுயநினைவோட தான் கையெழுத்து போட்டிருப்பாங்க. கேமராவில் அநேகமா ரெக்கார்ட் கூட பண்ணியிருப்பாங்க. கேஸ் போட்டு இழுத்தடிச்சாலும் கடைசியில தோத்து போக கூட நமக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு வேற வழி இல்லையா சார்? அநியாயமா சொத்தை புடுங்கிருக்காங்க. அதை திருப்பி வாங்கி அவங்க கையில கொடுக்கறது தான் எங்க லட்சியமே. எந்த வழியுமே இல்லையா சார்?
ஒரே ஒரு வழி இருக்குமா?
என்ன வழி சார்?
அந்த அம்மாவுக்கு வாரிசுன்னு யாராவது இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க சார். இன்னும் அவங்கள தேடிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்படின்னா முதல்ல அவங்கள கண்டுபிடிங்க. கேஸ் ஈஸியா முடிஞ்சிடும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாமா, அந்த லீலாவதி அம்மாவை விட அந்த வாரிசுக்கு தான் சொத்து மேல முழு உரிமை இருக்கு. 3 தலைமுறை கடந்திருந்தாலும் வாரிசு இருக்கிற சொத்தை யாரும் தானமாவோ கிரயமாவோ வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. கேஸும் நிக்காது.
சூப்பர் பாயிண்ட் சார். வாரிசு எங்க இருந்தா தெரியுது?
சீக்கிரம் கண்டுபிடிங்க சார். ரெஜிஸ்டர் பண்ண ஒரு மாசத்துக்குள்ள நம்ம கேஸ் போட்டுட்டா ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
Super sir.
அந்த வாரிசு வந்து எங்க அம்மா சுயநினைவோட எழுதி கொடுத்தாங்களோ இல்ல மிரட்டலுக்காக பயந்து எழுதி கொடுத்தாங்களோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இந்த சொத்து என்னோடதுன்னு கேஸ் போட்டா போதும், யாரும் எதுவுமே பண்ண முடியாது.
அப்படின்னா அந்த வாரிசு கண்டுபிடிக்கிற வேலையெல்லாம் தீவிரமா இருங்க சார்.
ரொம்ப டைம் இல்லை சார், 30 நாள் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள அவங்கள கண்டுபிடிச்சு கேஸ் ஃபைல் பண்ணி ஆகணும். பார்த்துக்குங்க.
நிச்சயமா சார். 30 நாள் டைம் இருக்குல்ல, இல்லை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிருவேன் சார். இப்போதான் சார் எங்களுக்கு நம்பிக்கை திரும்ப வந்திருக்கு.
சரி, நான் sir வரமா.
Thank you sir.
அவரை பிரிச்சு சார். அப்ரூவல் சைன் பண்ண பண்ணிட்டாங்க. நிச்சயமா சார். ஆ சரிங்க சார். ஓகே. என்ன இது?
நல்ல ருசியான மொறு மொறு பனங்கிழங்கு வடை. எல்லாரும் செம்மையா இருக்குன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் சாப்பிடுங்க.
இந்த மனுஷன் சாப்பிடுவானா? உங்க கையில தண்ணி கூட குடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்கேன். இந்த ஆள மறிக்கிறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
ஐயோ, அப்படியே மயங்கிட்டாலும் ரொம்ப தான். முறுக்கிக்காம இதை சாப்பிடுங்க. அப்புறம் நல்ல வடையை விட்டுட்டோமேன்னு நீங்க தான் வருத்தப்படுவீங்க.
இவ்வளவு மானக்கேடா பேசுறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மானரோஷமே இருக்காதா?
வெக்கமான இருந்தா உங்களை லவ் பண்ண முடியுமா? இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா?
இதை எடுத்துட்டு போய் குப்பையில போட்டு ஒரு ஜென்மத்திலும் அதை சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? பாத்துருவோமா?
என்னது, இந்த லட்சத்துல என்கிட்ட சவால் வேற விடுறியா?
ஆமா, அதுக்காக உங்க பேச்செல்லாம் பொறுத்துக்கிட்டு பேசாம போவாங்களா? நீங்க இதை சாப்பிடலன்னா நானே சாப்பிட வைப்பேன்.
எரிச்சலா இருக்கு. முதல்ல இங்கிருந்து போ. நான் பார்த்தாலே கடுப்பா இருக்கு.
அப்படியா? பாத்துருவோம். நீங்களா நானான்னு பாத்துருவோம்.
என்ன இது? கொஞ்சம் கூட பைத்தியமே பாருங்க. சூப்பரா இருக்கு வடை.
ஆமா.
சட்னியை நல்லா தொட்டு சாப்பிடு. சாப்பிடுங்க.
ஏய், என்னது இது?
பிரமாதமா இருக்கு, சாப்பிடுங்க.
எடுத்துட்டு போன தட்டை அப்படியே கொண்டு வந்திருக்க?
உடம்புக்கு நல்லது, ருசியா இருக்குன்னு நீங்க சாப்பிடுறீங்க.
ம்.
உங்க பையன் வேண்டவே வேண்டான்னு திருப்பி அனுப்பிட்டாரு. நல்லதெல்லாம் அவருக்கு பிடிக்குதான்னு பாருங்க.
என்னது, வேண்டான்னு சொல்லிட்டானா? ருசியா இருந்தா ஒரு வடைக்கு 8 வடை சாப்பிடுவானே, அவனா வேண்டான்னு சொல்லிட்டான்?
விசிறி அடிக்காததுதான் குறை. அதான் அப்படியே கொண்டு வந்துட்டேன்.
அப்படியா சொன்னா அவன்? இரு, அவனை கூப்பிடுறேன். பெரியவனே, பெரியவனே, கீழே வாடா.
என்னம்மா? இதோ வரேம்மா.
ஏண்டி, ருசியா தானே இருக்கு?
அம்மா,
என்னம்மா?
ஏண்டா இவ படாத பாடுபட்டு உடம்புக்கு நல்லதுன்னு பக்குவமா செஞ்சு கொண்டு வந்தது நீ வேண்டான்னு சொல்லிட்டியாமே?
இல்லம்மா, வயிறு கொஞ்சம் சரியில்லை, அதான்.
என்ன வயிறு சரியில்லை? இந்த பனங்கிழங்கு வடையை சாப்பிட எல்லாம் சரியா போயிடும்.
My once வயிறை சேவ் பண்றது தான் இந்த வடையே. விட்டா 15 வடை திம்பேன். நாலு வடை கொடுத்துட்டு அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. நீயாவது வயிறார சாப்பிடு மைசா, காலையில ஃப்ரீயா போகும்.
சாப்பிடும்போது பேசுற பேச்சா இது? அது சரி கண்மணி, இந்த பனங்கிழங்கு வடையை எப்படி செஞ்ச? இவ்வளவு ருசியா நான் சாப்பிட்டதே இல்ல. ஏதோ ஊர் பக்கம் கிராமத்து பக்கம் செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீ இவ்வளவு நல்லா செஞ்சிருக்க.
பழசெல்லாம் தான் இப்ப திரும்பி வருதே அத்தை. ஏசி ஹோட்டல்ல பணியாரமும் சுறா புட்டு எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அங்க சுத்தி இங்க சுத்தி இனிமே ஆட்டுக்கல்லு அம்மிக்கல்லுன்னு வந்துதானே ஆகணும்.
அதானே, எப்பவுமே பழசுக்கு ஒரு மவுசு இருக்கத்தான் செய்யும். அது திரும்ப திரும்ப நிரூபணம் ஆயிட்டே இருக்கு பாரு. சும்மாவா சொன்னாங்க ஓல்ட் is கோல்டுன்னு?
அது மட்டும் இல்ல மாமா.